அனைவருக்கும் வணக்கம். Ai தமிழ் டிவிக்கு வருக. நான் ஏனாதி பூங்கதிர்வேல்.
இன்றைய காணொளியில் காசாவில் நடந்து வரும் மோதலை ஆராய்வோம். அதன் வரலாற்று சூழல், அதன் பின்னணியில் உள்ள காரணங்கள், தனிநபர்கள் மற்றும் பொருளாதாரத்தில் அதன் பேரழிவு தாக்கம் ஆகியவற்றை ஆராய்வோம். போர் தொடங்கியதிலிருந்து வெளிப்பட்ட நிகழ்வுகளை உற்று நோக்கலாம். சுருக்கமான அறிமுகம். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனிய ஆயுத குழுக்களுக்கும், குறிப்பாக ஹமாஸுக்கும் இடையே தொடர்ச்சியான மோதல்களால் வகைப்படுத்தப்படும் காசா போர் பல தசாப்தங்களுக்கு முந்தைய வரலாற்றை கொண்டுள்ளது. இந்த தொடர்ச்சியான மோதல் கொடூரமான துன்பங்கள், உயிர் இழப்புகள் மற்றும் பொருளாதார அழிவுக்கு வழிவகுத்தது. இந்த காணொளியில் அதன் தொடக்கத்திலிருந்து இன்று வரை நிலைமை பற்றிய விரிவான கண்ணோட்டத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளோம். ஒன்றாவது நிகழ்வுகளின் காலவரிசை பற்றி பார்ப்போம். மோதலின் ஆரம்பம். சமீபத்திய அதிகரிப்புகள் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் தொடங்கியது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய திடீர் தாக்குதலை தொடர்ந்து போர்கள் மீண்டும் மூண்டன. இது காசாவில் இஸ்ரேலின் பதிலடி குண்டுவெடிப்புகளுக்கு வழிவகுத்தது. முக்கிய நிகழ்வுகள். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று ஹமாஸ் தாக்குதல்களை தொடங்கியது. இதன் விளைவாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய உயிரிழப்புகள் ஏற்பட்டன. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று காசா மீது இஸ்ரேல் வான்வழித் தாக்குதல்கள் மூலம் பதிலளித்தது. நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று காசாவில் தரைவழி நடவடிக்கைகள் தொடங்கின. இதன் விளைவாக குறிப்பிடத்தக்க அழிவு மற்றும் பொதுமக்கள் இடம்பெயர்வு ஏற்பட்டது. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று தற்போது அதிகரித்து வரும் உயிரிழப்புகள் மற்றும் மனிதாபிமான நெருக்கடிகளுடன் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூடு பரிமாற்றங்கள். இரண்டாம் மோதலுக்கு பின்னால் உள்ள காரணங்கள் பற்றி அறிவோம். வரலாற்று குறைகள். இந்த மோதல் நிலம் தொடர்பான வரலாற்று பதட்டங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு அரபு இஸ்ரேலிய போருக்குப் பிறகு பாலஸ்தீனியர்களின் இடம்பெயர்வு மற்றும் பிரதேசம் மற்றும் இறையாண்மை தொடர்பான தொடர்ச்சியான சர்ச்சைகளில் வேரூன்றியுள்ளது.
அரசியல். காசாவை நிர்வகிக்கும் மற்றும் இஸ்ரேலால் பயங்கரவாத அமைப்பாக கருதப்படும் ஹமாஸுக்கும் பாலஸ்தீன அதிகார சபைக்கும் இடையிலான அதிகார போராட்டம் மோதலுக்கு பெரும் சிக்கலை நிலையாக்கியுள்ளது. மத மற்றும் கலாச்சார காரணிகள். ஜெருசலேம் மற்றும் பிற புனித தலங்கள் தொடர்பான மாறுபட்ட விவரிப்புகள் மோதலை மேலும் அதிகரிக்கின்றன.
மூன்றாவது, உயிரிழப்பு புள்ளி விவரங்கள் பற்றி பார்ப்போம். பொதுமக்கள் எண்ணிக்கை. இன்றைய நிலவரப்படி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தனிநபர்கள் தங்கள் உயிர்களை இழந்துள்ளனர். அவர்களில் குறிப்பிடத்தக்க சதவீதம் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட. காயங்கள். கொல்லப்பட்டவர்களைத் தவிர லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். பலருக்கு நீண்டகால மருத்துவ சிகிச்சை தேவைப்படுகிறது. இடப்பெயர்வு. ஒன்று புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் காசாவில் உள்ள தங்கள் வீடுகளில் இருந்து இடம்பெயர்ந்து நெரிசலான மற்றும் சுகாதாரமற்ற நிலையில் வாழ்கின்றனர். நான்காவது, பொருளாதார விளைவுகள் பற்றி பார்ப்போம். உடனடி பொருளாதார தாக்கம். போர் உள்கட்டமைப்பிற்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தோராயமாக ஐந்து பில்லியன் டாலர் இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. நீண்டகால பொருளாதார சரிவு. வணிகங்கள் மூடப்பட்டு வேலைகள் இழக்கப்படுவதால் இப்பகுதி பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இது மீட்சியை மேலும் சவாலாக மாற்றுகிறது. மனிதாபிமான உதவி தேவைகள். மனிதாபிமான உதவி மிகவும் தேவைப்படுவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மதிப்பீடுகள் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான நபர்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் மருத்துவ பொருட்கள் உட்பட உதவி மிகவும் தேவைப்படுவதாக குறிப்பிடுகின்றன. ஐந்தாவது, சர்வதேச பதில் என்ன என்று பார்ப்போம். உலகளாவிய எதிர்வினைகள். உலகெங்கிலும் உள்ள நாடுகள் போர் நிறுத்தங்கள், மனிதாபிமான உதவி மற்றும் இராஜதந்திர தீர்வுகளுக்கான அழைப்புகளுடன் பதிலளித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் ஈடுபாடு. வன்முறையை ஐநா கண்டித்துள்ளது. மேலும் இரு தரப்பினரும் பதற்றத்தை குறைக்கவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உதவிகளை அனுப்பவும் வலியுறுத்தியுள்ளது. நிகழ்ச்சியின் முடிவுக்கு வந்துள்ளோம். காசா போர் எண்ணற்ற தனிநபர்களின் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மோதலின் வேர்களையும் தற்போதைய நிலையையும் புரிந்து கொள்வது உரையாடலை வளர்ப்பதற்கும் தீர்வுகளை தேடுவதற்கும் மிக முக்கியமானது. காசா போரைச் சுற்றியுள்ள சிக்கல்களை தெளிவுபடுத்த குறைந்த நேரத்தில் கூறப்பட்ட இந்த வீடியோ உதவியிருக்கும் என்று நம்புகிறோம். மோதல் தொடர்பாக உங்கள் எண்ணங்கள் அல்லது ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கருத்து தெரிவிக்கவும். நன்றி.